Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, மல்யுத்த போட்டி. இதில் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஹீரோ தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே தாங்க நம்ம ஹீரோ ராகவ் குட்டி மாணிக்கத்தை சும்மா பந்தாடுறாரு. குட்டி மாணிக்கத்தால் ஒன்றுமே முடியல, அந்த அளவுக்கு ராகவோட தாக்குதல் இருக்குது. ஒரு வழியாக நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா மல்யுத்த போட்டியிலையும் ஜெயிச்சிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன போட்டி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானையை அடுக்கிற போட்டி. இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிக்கும் ராகவுக்கும் இடையே போட்டி வருது. ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா பானையை அடுக்கிடுறாங்க. ஒன்றன் மேல் ஒன்றா அடுக்கணும் பானை அடுக்கிற போட்டியில். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அட் ஏ டைமில் கரெக்டாக அடுக்கி முடிச்சுட்டு வின் பண்ண போகிற டைமில் கரெக்டாக பானை ரெண்டு பேர்த்ததுமே விழுந்துருது. இதனால் இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஜெயிக்கலை. மூணாவதாக ஒரு போட்டி வைக்கிறாங்க. ஸோ இந்த மூணாவது போட்டி வந்து பார்த்திங்கன்னா உரியடி போட்டி. நாலு உரிய தொங்க விட்டுருக்காங்க அட் ஏ டைமில். ஸோ அந்த நாலு பானையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் கலந்துக்கணும். அதே மாதிரி அந்த பானையை இழுக்கிறது நாலு பேர் கலந்துக்கணும். ஸோ இதில் இருந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ரைஸ் கொடுப்பாங்களாட்டுக்கு. ரெண்டு பேர் நல்லா யார் பானையை அடிக்கிறாங்களோ சீக்கிரமாக, அதே மாதிரி யார் அதிக நேரம் பானையை விடாமல் பிடிச்சிருக்கிறாங்களோ, ஸோ இந்த மாதிரி நாலு ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்களாட்டுக்கு. ஸோ இந்த போட்டியிலையும் ராகவ் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் இருந்துக்கிட்டு என்னால் முடியாது, டயர்டாக இருக்குது, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து நம்ம ராகவுக்கு பதிலாக அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அதே டைமில் அணுவும் அதே போட்டியில் கலந்துக்கிறாங்க, அபியும் கலந்துக்கிறாங்க, இன்னொருத்தவங்க கலந்துக்கிறாங்க. ஸோ பானையை இழுத்து விடுறதுல வந்து பாட்டியும் ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணிக்கடைக்காரர் பாண்டி வந்து அபியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அபி உடைக்கிற அந்த பானையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கலை கலந்து விட்டுறாரு, ஆசிட் மாதிரி ஒரு கெமிக்கலை. ஸோ நம்ம ராகவ் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு காருக்கு போகிறாங்க. அங்கே இந்த பிளானை பற்றி பேசவும் ராகவுக்கு உண்மை தெரிஞ்சிருது. அப்போ அபிக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பானையை உடைக்க போகிற நேரத்தில் போயிட்டு டக்குன்னு நம்ம அபியை வந்து பார்த்திங்கன்னா ராகவ் காப்பாற்றிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பானையை பிடிச்சிருந்த அந்த ரவுடி வந்து பார்த்திங்கன்னா பானையை தொப்புன்னு கீழே விடுறாப்புல. அது கீழே விழுந்து வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து புகையாக வருது. அப்போ தான் அபிக்கே தெரியுது, ஸோ ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த முறை ராகவ் வந்து அபியோட உயிரையே காப்பாற்றிருக்கிறாப்புல. ஸோ இதனால் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ரா ராகவ் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இப்போ உருவாக போகுது. இதுக்கு அப்புறம் நம்ம ஆகாஷை காமிக்கிறாங்க. தனியாக தோட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ஏற்கனவே இந்த போட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அணுகிட்ட தனியாக சந்தித்து நான் கொடுத்த லெட்டரை படிச்சியான்னு கேட்கும் போது படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அனு தான் அப்பயே அந்த லெட்டரை படிச்சுட்டாங்க இல்லையா, இருந்தாலும் ஆகாஷ்கிட்ட படிக்கலன்னு பொய்யை தான் சொல்கிறாங்க. அதை படிச்சுட்டு தான் கரெக்டாக தோட்டத்துக்கும் அனு வந்திருக்கிறாங்க. ஆனால் நான் யதார்த்தமாக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அணுவும் ஆகாஷ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு ஒரு நல்ல பாம்பு வருது. ஸோ அந்த நல்ல பாம்பை பார்த்த உடனே நம்ம ஆகாஷ் வந்து அணுவை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற பேரில் அணுவை இந்தாண்ட நவுத்தி விட்டுறாரு. ஆனாலும் பாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷை கடிக்குது. ஆனால் ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆகாஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கு நம்மளை பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா ஆகாஷுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அதுக்காக அனு வந்து விஷ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கேக்கு வெட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் மயங்கி விழுந்துடுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கடித்த விஷயமே மற்றவங்க எல்லாத்துக்குமே தெரிய வருது. ஆகாஷை காரில் தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே அணுவும் அபியும் பதறிடுறாங்க. ஏன்னா சத்தத்தில் அவங்களுக்கும் உண்மை தெரிஞ்சிடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம்.